Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய எட்டாவது நாள். இன்னைக்கு என்ன தேவியை நம்ம வணங்குறது, என்ன நைவேத்தியங்கள் செய்வது என்பதை நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதியில் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு தனுசு ராசியில சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மோஸ்ட்லி ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் அதிகமாக பாதிக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோடு நாளை தொடங்கலாம். திங்கட்கிழமையாக இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலக வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ஏழரை சனி காலத்தில் ஒரு சிலருக்கு அலுவலகத்தில் அதிகமான ஒரு மன போராட்டங்களோ அல்லது வேலை பளுவோ இருக்கலாம். இன்று உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது தெளிவான ஒரு சிந்தனை பிறக்கும். ரிஷபராசி நேயர்கள், கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சில மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த வேலை பளு குறையும். இன்று உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. திடீர் பிரயாணங்களும் உண்டு ஒரு சிலருக்கு. மிதுன ராசி அன்பர்கள், இன்று குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று காலையில் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இன்று உங்களுக்கு சந்தோஷங்களும் அதிகமான ஒரு மன சந்தோஷங்கள் வருவதற்கான காரணங்களும் உண்டு. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு தெய்வ அனுகிரகமும் அதிகமாகவே இருக்கும். ஆகையினால் குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரும். நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தங்கம் வாங்குவது விற்பது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தங்கத்தில் முதலீடு செய்வதும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். கடகராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்திலேயும் ஒரு குழப்பமில்லாத சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷங்களும் மற்றும் மன தெளிவும் ஏற்படும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வை காணலாம். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். ஒரு சிலருக்கு சில தேவையில்லாத அலைச்சல்களும் காத்திருக்கிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் மன போராட்டங்கள் இருக்கலாம். மாலை நேரத்தில் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. சின்ன சின்ன போராட்டங்கள் கணவன் மனைவியிடையே வந்து போகலாம். சூரியன் சனி பார்வையில் இருப்பதனால் சின்ன மருத்துவ செலவுகளோ அல்லது மனஸ்தாபங்களோ இவர்களுக்கு வந்து போகும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் வில்வ அர்ச்சனையும் நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். ராசியில் செவ்வாயும் ஆறாம் இடத்தில் சனி பகவானும் இருப்பதனால் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன். கடன்காரர்களின் பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். இன்று திங்கட்கிழமை சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் நெய் தீபங்கள் ஏற்றுவதும் மனசாந்தியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று இவர்களினுடைய மன போராட்டத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்கும். கணவன் மனைவி உறவுலையும் சுமூகமான உறவுகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்ப்பார். புதிய வருமானங்கள் வருவதற்கான வழி பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த ஒரு வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை பார்க்கலாம். உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ராசியில் சந்திரன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரங்கள் நல்ல ஒரு வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையிலையும் மன அமைதி உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் தீரும். புதிதாக உங்களினுடைய தொழில் தொடங்குவது மற்றும் வியாபாரம், புதிய வேலை முயற்சி வெற்றியை தரும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு மன ஆறுதலும் மன நிம்மதியும் உண்டு. இன்று மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி நிச்சயம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வளமான நாளாக இருக்கும். குறிப்பாக இன்றைய நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீண்ட நாளாக கடன் வசதிகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளிலும் வெற்றிகள் இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மன போராட்டங்கள் இல்லை.
மீனராசி நேயர்கள் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வங்கி சம்பந்தப்பட்ட கடன் மற்றும் வங்கியில் இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணை இதில் பல நாட்களாக போராட்டத்தில் இருந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு விடுதலை கிடைக்கலாம். உங்களுக்கு ஆறுதலான தீர்ப்புகளும் மற்றும் உங்களுக்கு ஆறுதலான சில சம்பவங்களும் இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஜென்மசனியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாகவே அமைகிறது. போராட்டங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும் இன்றைய தினம்.